மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கவுண்டர்பாளையம் ஊராட்சியில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் ஊருக்குள் புகாமல் பாதுகாக்கும் வகையில் ஏரிக்கரையை உடைத்து மணல் திருட்டும் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கவுண்டர்பாளையம் ஊராட்சியில் 500க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். எங்கள் கிராமத்தில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான கோவில் இடம் உள்ளது. இந்த நிலத்தில் வெள்ளம் ஏற்பட்ட காலத்தில் எங்களுக்கு ஊருக்குள் வராத அளவிற்கு பனை மரங்களுடன் கூடிய ஏரிக்கரை உள்ளது. இந்த ஏரிக்கரையில் மணல் கொள்ளையர்கள் அடிக்கடி மணலை திருடி செல்வதாக ஏரிக்கரை உடைப்பட்டு கொசஸ்தலை ஆறு வெள்ள நீர் சீமாவரம் மதகுகள் வழியாக ஊருக்குள் புகுந்து விடுகின்றன. இதனால் கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வீடுகளை இழந்து சாலை ஓரங்களில் தங்கும் அவல நிலை உள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் எங்கள் கிராமத்தில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் வருவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் வெள்ள நீர் வீட்டிற்குள் வருவதால் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் மாணவர்களின் புத்தகங்கள் மற்றும் சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்து வெள்ளம் நீரில் மூழ்கியதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் தவித்து வருகிறோம். எனவே மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எங்கள் ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் கவுண்டர்பாளையம் சமூக ஆர்வலர்கள் மற்றும் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
சார், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொண்டகரை ஊராட்சியிலேருந்து வந்திருக்கோம் சார். நாங்கள் வந்து கவுண்டர்பாளையம் கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷமாக வந்து எங்கள் பெரியவர்கள் முன்னோர்கள் வசித்து வந்திருக்காங்க. இங்கே வந்து அதை தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட இப்போ 500 குடும்பங்களுக்கு மேலே கிட்டத்தட்ட 5000 பேர் மேலே இங்கே நாங்கள் வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கரை இருக்குது எங்களுக்கு. எங்கள் கிராமத்தை பாதுகாக்கிற கரை, அது பனை மரங்களோடு சேர்ந்த கரை இருக்குங்க. அந்த கரையை வந்து மணல் கொள்ளையர்கள் மண் திருடுறதுக்காக வந்து இப்போ வந்து நிறைய பள்ளம் தோண்டி மண் எடுத்துட்டாங்க. இங்கே வந்து அதிகாரிகளுக்கு வந்து நாங்கள் சொல்லியும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை சார். அதுக்காக வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கலான்னு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து உடனடியாக வந்து அந்த அதிகாரிகள் மேலேயும் மணல் கொள்ளையர்கள் மேலேயும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் எங்களுக்கு மறுபடியும் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பான கரையை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கோரிக்கை எடுத்திருக்கோம் சார்.